ஹலோ, let's talk சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஃபஸ்ட்டு ஒரு சுச்சுவேஷன் சொன்னேன், இதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னா நம்ம தைரியமாக எதிர்த்து பேசணும். நீங்கள் வந்து பேசாத வரைக்கும் உங்களோட விஷயத்த யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து போல்டாக பேசணும். ஏன்னு வச்சுக்கோங்க, நம்ம குனிய குனிய குட்டுவாங்கங்கிற மாதிரி நீங்கள் வந்து குனியக்கூடாது. நம்ம வந்து அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்களா, நம்ம தப்பு இருந்தால் ஆமாங்க நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த தப்பு ரிப்பீட் ஆகுதுன்னு மன்னிச்சிருங்க, நான் அந்த இடத்த விட்டு விலகினேன். அதை விட்டுட்டு சும்மா மரம் மாதிரி நின்றுக்கிட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டுகிட்டு இருக்கணும் எந்த அவசியமும் கிடையாது. நம்ம தாராளமாக எடுத்து பேசலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னும் இது வந்து இன்னொரு ஒரு இது ரீசன் நான் வந்து கற்றுக்கிட்ட விஷயம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஒரு வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் கூட தங்கியிருந்தேன். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஒன்றா படிக்கிறது, எல்லாம் வெளில அவுட்டு போகிறது எல்லாம் பண்ணுவோம். பட் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து காலைல படிக்கலாம்னு அலாரம் வைப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா அலாரம் அடிக்கவே அடிக்காது, நானும் தூங்கிடுவேன். இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நானும் சரி ஏன் அலாரம் அடிக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் நம்ம தூங்காமே ட்ரை பண்ணி பார்ப்போம்னா நானும் படுத்திருக்கேன். அந்த கிளாக்கை பார்த்துக்கிட்டே பெட்ஷீட்டை அரை இதாக போத்திக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். 3 மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருக்கேன். பார்க்குறேன் கரெக்டாக 3 மணி ஆக போகுது, இப்போ அலாரம் அடிக்க போகுதுன்னு நான் பார்க்குறேன். பார்த்தா கரெக்டாக கிளாக் அப்போ தான் யாரோ எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணுறாங்க. நான் உடனே எழுந்திரிச்சி யாருன்னு பார்த்தேன். என்னோட பக்கத்தில் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், ஏன் நீ இந்த அலாரத்தை எடுத்து ஆஃப் பண்ணுற? ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அலாரம் அடிக்க போகுது, இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் அலாரம் அடிக்கும், நீ ஏன் ஆஃப் பண்ணுற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அல்ல இல்லை ஒன்றும் இல்லை, நான் வந்து அலாரம் அடித்தா ரொம்ப சத்தமாக இருக்குமேனு ஆஃப் பண்ணேன் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் அலாரம் வச்சதே நான் படிக்கணும், எந்திரிச்சு படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அலாரம் வச்சேன் அப்படின்னு. அப்புறமா தான் அந்த பொண்ணை நான் விசாரிக்கிறப்ப அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை நான் ஏந்திரிச்சு, அதாவது எப்படின்னா அந்த பொண்ணு தனியாக எழுந்திரிச்சு தனியாக படிக்கணுமா, நான் ஏந்திரிச்சு படிச்சுட்டா உங்களுக்கு புரியுதா, நான் எந்திரிச்சு படித்தா அதுக்கு டிஸ்டர்பாக இருக்குமா, ஃபோக்கஸ் பண்ண முடியாதாம். அப்படி உள்ளவங்க என்ன பண்ணணும், தனியாக ரூம் எடுத்து அவங்க தனியாக படிச்சுக்கணும். அதை விட்டுட்டு ஷேரிங்கில் வந்துட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஜிலு ஜிலுன்னு காற்று வருது, நம்ம ஃபேனை நம்ம பக்கம் திருப்பி நம்மளை தூங்க வைக்கிறாங்க. இது தெரியாமல் நானும் தூங்கியிருக்கேன் ஒரு வாரம். அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இந்த மாதிரி வேலைலாம் நடக்குது அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா இதெல்லாம் ஒரு விஷயமாம்மா, என்ன சின்ன பிள்ளைத்தனமா இல்லை இதெல்லாம் போய் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இது வந்து பெரிய விஷயங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் என்னோடய சுச்சுவேஷனில் நான் படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், எனக்கும் அரியர் இருந்தது, நான் திரும்ப எழுதினேன், கிளியர் பண்ணேன். ஆனால் நான் ஒரு ஒரு தப்பு, நான் எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணுறேன்னு கிளியர் பண்ண பண்ண தான் நான் என்னால் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணவே முடிஞ்சிச்சு. அது மாதிரி நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய குட்டி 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 அந்தந்த இடத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க. என் ஃப்ரெண்டு வந்து வேணுக்குன்னே நான் கெட்டு போகணும் இது பண்ணணும்லாம் அவள் வந்து பண்ணலை, அவள் அவளோட சுயநலத்துக்காக பண்ணியிருக்கா. ஆனால் அது எனக்கு தானே பாதிப்பை தருது. இது ஒரு விஷயம், இதையும் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அதனால் நீங்கள் யாரையும் முழுசாக நம்பாதீங்க. நம்ம ஒரு எக்ஸாம் படிக்கணும்னா நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நம்ம.